இப்போ என்ன உறவுகளோட போய் நிற்கணும் கொள்ளணுன்ற சந்தோஷப்படுவோம். முகம் மறைக்குது. அப்போ
சந்தோஷம் தம்பி. இன்றைக்கு வேலைக்கு நித்திராள் எழும்பினு வேலைக்கு நித்திராள் எழும்பி கடைக்கில வந்துட்டேன்.
ஆறு மணி ஆறு.
எத்தனை கிலோமீட்டர்? ஆறு மணிக்கு. இந்த ஆறு மணிக்கு வேலைக்கு பாருங்க.
நகைக்கடையில போய் இப்படி சொல்லட்டும் பாப்பா, வேண்ட எல்லாத்தையும் வாங்க சொல்லி. இல்லை, நாங்க வந்து ப்ரோயிலர் வாங்கல, கல்வெட்டு தான் வாங்குவோம். ம் கல்வெட் இல்லையா? புதுக்கடை தானே? ஆ, ப்ரோயிலர் தானே இருக்குதாம்மா. அப்போ எங்களுக்கு கல்வெட் தானே. ஆ சரி, நான் உங்க ஹெல்மெட்டை போடுங்க. ஒன்றரைக்கு
ஆ சரி,
நாங்கள் சாமானை வாங்கி கொண்டு வரோம், வீடியோ எடுத்துக்கொண்டு.
நாங்கள் வீடியோ எடுத்துட்டு வர போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன், நீங்கள் லிதியா.
நான் உங்கள் சமீனா லிதியா.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைய நாள் நாங்கள் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் நல்ல ஒரு காணொலியை பதிவு செய்ய போகிறோம். அதுக்காக இன்றைய நாள் வந்து சனிக்கிழமை.
இது சனிக்கிழமை
இன்றைய நாள் லிதியாவுக்கும் லீவு. லிதியா வந்து சந்தோஷமாக வெளிக்கிட்டு வந்திருக்கிறேன். நாங்கள் வந்து வெளியால் போக போகிறோம். வெளியால் போய் இன்றைக்கி நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ அந்த போக்குவரத்து பொருட்கள் எல்லாம் நிறைய வேண்ட வழி அந்த இடங்களையும் அதனுடைய பொருட்களோட விலைகளையும் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். கட்டாயமாக எல்லாருக்கும் வந்து அது தெரிஞ்சிருக்கணுமே, பொருட்களுடைய விலைகள், நாட்டு சூழ்நிலைகள் என்ன மாதிரி போய் கொண்டிருக்குது.
கட்டாயம் நானும் தெரிஞ்சு கொண்டதா போ.
ம் ஒரு கிலோ அரிசி எவ்வளோ போகுது சொல்லுங்க? முட்டரிசி பாருங்க, முந்நூறுரூவா.
முந்நூறுவா.
ஆ அதான் அப்போ அதான் கிட்டத்தட்ட வாரியல்.
ஆ முந்நூறுவா
சில இடங்களில் முந்நூறுரூவா மிக்குது, சில இடங்களில் நூற்றி ஐம்பது மிக்குது.
கிட்டத்தட்ட வரும்.
நாட்டு அரிசி நல்ல அரிசி, நார்மல் அரிசி எழுநூற்றி ஐம்பது, இருநூற்றி நாற்பது, இருநூற்றி இருபது அப்படி அப்படி எல்லாம் மிக்குது. நான் தானே போய் சாமான் பண்ணுறபடியா அவளுக்கு தெரியாதே, அவள் குழந்தையா இருக்கிறா இப்பொழுது. என்ன ம் ஓகே.
ஏன் அப்படி வைத்திருக்கிறீர்கள்?
அப்போ ஓ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து எங்களோட தம்பி சதுஜன் பிறந்த நாள்.
நான் தான் இன்றைக்கு ஏற்றி கொண்டு போகிறேன் உங்களை. ம் எஸ்,
பிறந்த நாளை முன்னிட்டு தான் நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து இன்றைக்கு இங்கே வந்து எங்களோட வீட்டை சமையல் இல்லை.
இன்றைக்கு சமையல் இல்லை,
இன்றைக்கு லிதியாவுக்கு கொஞ்சம் சொல்லுவா கூட என்ன தான் வந்து என்ன உறவுகளோட போய் நிற்கணும் கொள்ளணும்ன்ற சந்தோஷப்படுவா. என்ன முகம் மறைக்குது. அப்போ சொல்லுவா. அப்போ இன்றைக்கு அவார்டு விருப்பத்தின்படி அங்கே தங்கச்சி அக்கள இவரோட போயிட்டு இன்றைக்கு ஒரு கூட்டு சமையல் செஞ்சு கூட்டு கூட்டாக உண்டாங்கள் கூடி எல்லாரும் ஒரு சந்தோஷமாக ஒரு
நான் சாப்பிட போகிறோம். என்ன இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள்லாம் பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கொண்டு இப்போ போக போகிறோம் அங்கே.
பொருட்களை வந்து வேண்டதை தான் நாங்கள் ஒரு காணொலியாக பதிவு செய்ய போகிறோமே. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் ஒன்பது மணிக்கு மேலே ஆச்சு.
கட்டாயம் அதெல்லாம் காணொலி பதிவு.
இப்போ சஜன் வந்து இன்னைக்கு கால் லீவு கேட்டிருந்தார். கடையில் அப்படின்னு ஒரு கொஞ்சம் வேலை செய்து போட்டு தான் போக போகுது கடைக்கு. உங்களுக்கு இருமல் இருக்குது லைட்டேன். ம் அப்போ நாங்கள் சில காரியங்களை வீடியோக்குள்ளாக போய் தொடங்குவோமே.
ஆ
அதுக்கு முன்பாக இந்த நாள் வந்து அது நல்ல நாளாக அமைஞ்சிருக்கிறது. ரெண்டே நாள் சனிக்கிழமை என்றால், மேலே சனிக்கிழமை என்றால் நாங்கள் ஒரு மத நினைவுகளும் நாளைய நாள் ஓய்வு நாள். அப்போ இந்த நாள் வந்து இன்னும் உற்சாகத்தோடு நம்முடைய வேலைகளை முடிச்சுட்டு நாளைய நாள் ஓய்வு நாளுக்குள்ள போகும்பொழுது ஒரு மனதில் ஒரு நல்ல ஒரு சமாதானத்தோட சந்தோஷத்தோட கடவுளுக்கு நன்றி செலுத்துற ஒரு ம பிள்ளைகளாக நாங்களுடைய சமூகத்தில் போகணும். இந்த தைரியம் வந்து எங்களுக்கு உண்டாயிருக்கணும். நாம் அவருடைய பிள்ளைகளை அப்பா பிதாவை என்று கூப்பிடுகிற அந்த புத்திர சுவிகாரம் வந்து நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். இது அப்பாண்டு எவ்வளோ தைரியமாக கூப்பிடு பாருங்க. உங்களோட பிள்ளை வந்து அப்பாண்டு எவ்வளோ தைரியமாக கூப்பிடுதார். கூப்பிடுங்க அப்பாண்டு, அப்பாண்டு எவ்வளோ தைரியமா அந்த அப்பாண்டு கூப்பிடுகிற அந்த சிலாக்கியத்தை அந்த பாக்கியத்தை நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். இப்போ நாங்கள் எவ்வளோ பாக்கியவான்கள் என்றதை நாங்கள் எப்பொழுதும் அதை நாங்கள் நினைவு கூறணும். அதை வந்து எப்பொழுதும் நம்முடைய சிந்தனையில நம்முடைய தகப்பன் பரம தகப்பன் இருக்கிறார், நம்மை போஷிக்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார் என்றதை வந்து நாங்கள் எப்பொழுதும் நினைக்கிறோம். நம்ம அவர்கள் எப்பொழுதும் நாங்கள் நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக நாங்கள் எப்பொழுதும் நல்ல ஒழுக்கமுள்ளவர்களாகவும் நல்ல எண்ணங்களையும் நல்லதை பேசுகிறவர்களாகவும் நாங்கள் அவருடைய சமூகத்தில் இருக்கணுமே. அப்போ இந்த நாள் வந்து நீங்களும் அப்படியான ஒரு கட்டத்துக்குள்ளாக நாங்களும் வந்து இருந்தால் அவருடைய விசுவாசத்தில் அவருடைய எண்ணங்களுக்குள்ளாக நாங்களும் பலப்படுவோமா இருந்தால் எங்களுக்கும் அது நன்மையாக அமையும். நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் எல்லாவற்றிலும் ஒரு என்னுடைய வாலிப நாட்களை காட்டிலும் முதி சொல்லணும் என்ன முதிர் வயதில் நான் முதிர் வயது வரும் அந்த சொல்லுவேன் என்ன வயது சென்று கொண்டு வருகிற நேரங்களாக சொல்லுவாங்களே என்ன நீ என்ன வயசு போகுதானே என்று அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. வயது தாண்டி போக சொல்லுவோமே கழுகுக்கு சமனான என்னுடைய வயது வாழ வயது போல திரும்பவும் மாறும், வாலிப நாட்களை காட்டிலும் இன்றைக்கு எனக்கு பலன் பெருகும் என்ற அந்த விசுவாசத்தை வந்து வார்த்தைகளாக பேசும் பொழுது நமக்குள்ளாக ஒரு சரீரத்தில் ஒரு பெரிய ஒரு பலன் உண்டாகும். வாயை திறந்து நல்லதை பேசும்போது வேறு கட்டத்தில் கெட்டதை பேசுகிற பேசினா பாருங்க, அதை உலகத்துல மனதை எல்லாத்தையும் ஒரு நோகடிச்ச மாதிரி நிலைமையை போடுமே. அப்ப நல்லதை பேசுகிறவர்களாக நாங்கள் உண்டாக்கப்பட்டிருக்கோம். என்ன கஷ்டப்பட்டு ஊற்றி கொண்டு இருக்கு ஓகேன்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் போக போகிறோம் வீடியோக்குள்ள.
சரி
வாங்க போவோம்.
பாங்கு எங்களோட லிதியா குட்டி பாங்கு கைதாங்கவன் என்ன இருந்துதாங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி லிதியா சொல்லுங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஏன் லிதியா இருக்குன்னு சொல்லுது இல்லையேடா அப்பா. ஒருக்கா சொல்லு லிதியா பிறந்த நாள் வாழ்த்துக்கு ஒருக்கா. இங்க லிதியா வெக்கத்தை பாருங்க முதல்.
ஏன்
ஹெல்மெட் போட்டு தலை குழம்பிட்டு வடிவாக்குற வடிவா ரியலாக இருக்கணும் மேடம். பிறந்த நாள் கடையில் நிற்கிறீங்களே, எனக்கு சந்தோஷம் தம்பி. இன்றைக்கு வேலைக்கு நித்திர ஆள் எழும்பினோம், வேலைக்கு நித்திர ஆள் எழும்பி கடைக்கில் வந்துட்டேன். அப்போ இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும், பால வருஷம் வேற. சாரி ப்ளவுஸ் தச்சு கொண்டு இருக்கிறீங்க. அப்போ என்ன மாதிரி இந்த கொண்டாட்டம்? ஆ ஃபோனை பார்த்தா தெரியும் கொண்டாட்டம் எப்படின்னு. கோல் வந்தபடியே தம்பி பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சு காட்டுறாரு பாருங்க, காட்டுறாரு பாருங்க. ஆ காட்டு தேவையில்லைன்னு.
சரி, காட்ட தேவையில்லை.
ஆ
ஸோ நாங்கள் இன்றைக்கு வழுக்கிட்டு வந்துட்டோம். முதலாவது தம்பியை சந்திச்சுட்டு போக போகிறோம். சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Have nice day. நல்லா நித்திர ஒன்று இருக்க பார்க்க தெரியுது. அது முகத்தில் ஒரு டல் ஒன்று இருக்குது. என்ன வேலை கிளம்பி கிளம்பியாச்சோ? இன்றைக்கு வேலை கிளம்பினோடய கொஞ்சம் எத்தனை மணி கிளம்பி தம்பி? தம்பி இன்றைக்கு சில பேட்டிகளை காண்டு கொண்டு போக போகிறோம் நாங்களே. என்ன பிறந்த நாள் ஆ எத்தனை மணி கிளம்பினோம்?
ஆறு மணி வரை.
ஆறு மணிக்கு.
ஆறு
இன்றைக்கு ஆறு மணிக்கு வேலை பாருங்க.
அவ எத்தனை மணிக்கு நித்திரோன்னு?
நித்திர உள்ள லேட்டாக இருக்கு பண்ணிக்கிறேன். எத்தனை மணிக்கு நித்திர உண்டு?
ஒன்று.
ஒன்றரை. ஏ அப்போ இன்றைக்கு இப்படியே தான் படுத்துருக்கேன். ஆ நித்திர வேறு பண்ணாங்க அந்த ஒன்றரை படுத்தாங்க. எங்களுக்கு நேரம் செல்ல படுத்தா அப்புறம் இன்னைக்கு குழப்பம் வந்து.
நான் பன்னெண்டு மணி தான் படுத்தினேன்.
ஓ ஆ
ம்
சரி, நாங்கள் இப்போ வந்து கடைக்கெல்லாம் போக போகிறோம். என்ன கொஞ்சம் வெளியேற வேலை இன்றைக்கு எங்களை பயணம் வந்து அதில் மேற்கொள்ள போகிறோம்.
சந்தைக்கு போகிறோம் நாங்கள்.
லிதியாவோட நாங்கள் இன்றைக்கு மேற்கொள்ள போகிறோமே.
தங்கச்சி வெயில் கும்பம், வெயில் கும்பம், சரியான வெயிலா கிடக்குன்னு. இப்போ தொடர்ந்து மூன்று நாளா சரியான வெயிலா.
வெள்ளாரே இல்லையோ
வரும் அரை கிலோ
இவங்க
வருமே. சரி, பச்சை மிளகாய் இருந்தாங்க. பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய் கொண்டு கொண்டு பச்சை மிளகாய் இருக்கு. நூறுரூவா பச்சை மிளகாய் போடுங்க.
நல்லா கத்திரிக்காய், ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் என்னங்க?
தக்காளி பழமா
ஆ இல்லை இல்லை இதே இருந்தாங்க. ஓகே, உருளைக்கிழங்கு வாங்கட்டும் குழம்பு.
அதுதானே.
அதை வைங்க, அதை வைங்க.
அப்புறம் எனக்கு சொல்லக்கூடாது, அது வேண்டும்.
உருளைக்கிழங்கு தாங்க, கால் கிலோ காணும் உருளைக்கிழங்கு. இறைச்சி போடு, பெருசாக போட்டு விடுங்க.
என்ன அரை கிலோ என்ன?
இல்லை, கால் கிலோ காணும்.
அரை கிலோ போடுங்க. நல்லா
ஏ ஆ சரியா.
என்ன அரை கிலோ போடுங்க.
தேங்காய் பாருங்க,
என்ன சாமான்?
தேங்காய் பாருங்க.
தேங்காய். இப்போதான் தேங்காய் கொஞ்சம்
தேங்காய் காலமை வந்தபடியாக நல்ல மரக்கறி மரவள்ளி கிழங்கெல்லாம் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆ ஜெலிதியாவை
லிதியா வேணும். ஏன் லிதியா?
ஆற்று உளுத்தம்மா தலையில்
அரை கிலோ.
பெரிய பேக்கு கொண்டு வந்து வச்சு கொண்டு வரோம், பெரிய பேக். இனி நாங்கள் பலசர கடைக்கு போச்சு வாங்கியாச்சு தானே, வீண்டு எல்லாம் வேணுங்க.
இப்படி நகைக்கடையில் போய் என்னன்னு சொல்ல சொல்லுங்க, பண்ற எல்லாத்தையும் பண்ணு.
அது ஏன் சொன்னார் பார்த்தீங்க, நகைக்கடையில் போய் இப்படி சொல்லட்டும் பாப்போம்மா, வேண்ட எல்லாத்தையும் வாங்க சொல்லி. அங்கேயும் உடுப்பு கடைக்குன்னு சொல்ல என்ன ஐயா
வா வா பொறுத்தாள் வா அப்படி சொல்ல கூடாது நகை.
ஏனுங்க நான் மட்டுமே பொம்பளை இல்லைனாலும் அப்படித்தானே ஐயா?
உனக்கு நகாம இருப்போம்.
எல்லா பொம்பளைகளும் அப்படித்தான் தம்பி.
அதுதான் பார்த்தீங்களே ஐயாவுக்கு விளங்குது. நான் மட்டும் இல்லை. கருவேப்பிலையும் போடுங்க.
ஆமாம்,
ஐயாவுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பேர், ஒரு பொடியனும் ஒரு பொட்டையன், ரெண்டும் பழியில.
பொம்பளை பிள்ளைகளோ? ஆ ரெண்டும் பள்ளியில்.
ஆ
அவரு கிருஷ்ணா தெரியாது.
ஓ
கிருஷ்ணா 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 தெரியும். சரி ஓகே, எல்லாரும் இஞ்சியை வாங்கி அரிசி வாங்க போகிறேன். பால் பொன்னி அரிசி, பால் பொன்னி ஒன்றரை கிலோ தாங்க. இது கீரி சம்பா எவ்வளோ ஒரு கிலோ?
பால் பண்ணி எவ்வளவு?
முந்நூற்றி இருபதா?
பால் பண்ணியா
பால் பொன்னி ஒரு கிலோ முந்நூற்றி இருபது.
பருப்பு
பருப்பு கேட்கல ஐயா, அதை போட்டுட்டுக்குங்க. அவர் ஒரு ஆள் தானே நிற்கிறேன். சிவத்த பருப்பு எவ்வளவு கிலோ? இருநூற்றி எண்பது. அரை கிலோ தாங்க. ஒரு கிலோ சிவத்த பருப்பு இருநூற்றி எண்பது. எனக்கு இன்றைக்கு தான் தெரியுது இல்லாமல், எனக்கு இன்றைக்கு தான் தெரியுது. ஓகே, இப்படியே பாருங்க, இஞ்சால ஃபுல்லாக தோட்டம் தான். என்ன பச்சை பசலையாக இருக்கு தோட்டம். இங்கே வாழைப்பழத்தை பார்த்தீங்க?
அது பாருங்க. இப்போ இந்த இன்றைக்கு இந்த இப்போ தோட்டத்தை என்ன
சரியா, அது போடுறாரு ஐயா. அரை கிலோ தாங்க.
அது
பிள்ளைக்கு என்ன வேணும்? ஆமாம் தான், ரெண்டு தான். ஆ ஓகே, நாங்கள் இப்போ வந்து சாமான் வாங்கியாச்சு. அந்த அளவுக்கு பெரிய கணக்கு எல்லாமே இல்லை. நாங்கள் இப்போ எங்களோட ஃபேமிலி தானே, என்ன அவ்வளோ பேருக்கும் வாங்கியாச்சு. இனி நாங்கள் இறைச்சியை வாங்கி கொண்டு வீட்டை போகிறோம். இப்போ காலையில் கொஞ்சம் க்ரௌட் குறைவாக இருக்குன்னு சொல்லணுமே. ஒரு பத்து மணி பிறகுதான் எங்களுடைய வீட்டு பெண்கள் வருவினம் பொருட்கள் வாங்குறதுக்கு என்ன வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வருவினம் பத்து மணிக்கு. இன்றைக்கு நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம் தானே என்ன, அதால் வந்து நாங்கள் போக போகிறோம். இனி அங்கே நண்டு என்ன ஆக்களை பார்க்க சொல்கிறது. இப்போ நாங்கள் இறைச்சி வந்து கூடுதலாக வந்து கிராம கோடெலாம் வந்து வாங்கினாங்க. இல்லாட்டி ஓராங்கட்டைக்கு போகிறது. மாட்டு இறைச்சியெல்லாம் அதுக்குன்னு கடை இருக்குது, மந்தியில் இருக்குது.
பருத்துற டவுனில் இருக்குது. கோழி இறைச்சிக்குன்னு புரும்பா கடையும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கடை ஒன்று திறந்திருக்கணும், புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கணும். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் காணும் நடந்து வரண்டாலே பக்கத்தில். அப்போ புது கடையும் எப்போ ஓப்பன் பண்ணன்னு தெரியாது. நாங்கள் அப்போ இன்றைக்கு இறைச்சி வாங்க தானே போகிறோம். அப்போ இந்த புது கடையிலேயே நாங்கள் வாங்குவோமே. நாங்கள் வந்து ப்ரோயிலர் வாங்கலை, கல்வெட்டு தான் வாங்க போகிறோம்.
போய் கேளுங்க இந்த மாதிரி பிள்ளைகளை கேட்டு சொல்லுங்க.
ஓகே வாங்க. இது எப்படி பேர் போகிறீங்களே?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அப்பா கையை பிடிக்கணும் இல்லையா?
தலை குழம்பிட்டு வாங்க. ஓடி ஏறுவீங்களா? ஓடியாங்க ஓடியா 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 ஓடியா. இதுதான் புதுக்கடை. கல்பெட் கோழி இருக்குதோ?
கல்வெட்டு ரோயில தான் இருக்கு. கல்வெட்டு ஐஸ் தான்.
ஆ
வே வேணும் சாரி வேணும் கல்வெட்டு.
பேர் கல்பெட் இல்லை. சரி ஆ சரி. ஏ கல்பெட் இல்லையா? புரோயிலர் தானாம் இருக்கா? மாமா தூக்கணும். அப்பா ஹாய் சொல்லு. ஹாய். வாகனமா கிடக்கு, வரையலாமா கிடக்கு. கல்பெட் இல்லையா? புதுக்கடை தானே?
இப்போ நான் வந்தபடியா.
ஆ புரோயிலர் தானாம் இருக்குதாம்மா. அப்போ எங்களுக்கு ஹெல்மெட் தானே? ஆ சரி, இந்தா உங்க ஹெல்மெட்டை போடுங்க.
ஆ
இஞ்சு இஞ்சு
ஹெல்மெட்டை கலட்டம்மா இந்த பிள்ளைக்கு
யாருக்கு ஒரு தரம் காட்டத்தில் வெயில் வெயில். நான் போட மாட்டேன். லிதியாவுக்கு ஹெல்மெட் போட்டேன் நான் கையுள்ள இதம்மா நான் வெளியால் சரியோ சொல்லி போட்டேன்.
போட மாட்டேன்.
நான் போட மாட்டேன்னா இப்போ அங்கே நாங்கள் போனாங்க இல்லை தானே. இப்போ நாங்கள் வளமையாக வாங்குற கடையே இதுதான். இங்கே தான் வந்து வாங்க போகிறோம். ஆனால் இங்கே கூட வந்து ப கனகாலமாயிட்டு இருந்த கடை வந்து நிறைய ஆட்களாக இருக்கும். என்ன
கனகாலம் இது ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு வருஷம் தான் பெறும்.
புரியல, அது புது செல்லு. உங்கள் சரியான ஆட்கள் போய் நின்று வெட்டி தான் வரணும். என்ன எவ்வளோ நேரம் செல்லுதோ தெரியாது, பார்ப்போம். இதையா வாங்க. ஒரு ஆள் ரெண்டு பேர் நிற்கணும். வாங்க டக்குன்னு போவோம்.
போங்க போ.
ஓடியா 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 ஓடியா. ஹெல்மெட் கலட்டணும் போலாங்கிறது. வாங்க கல்வெட்டு அங்கே ஒன்றைக்கு
ஆ சொல்லுங்க. வாழையில
இதுக்கு நிற்கவே ஒரு தனி சுகமாக கிடக்கு. சும்மா காத்தெல்லாம் தண்டை விளாட்டிக்குது கூவிக்கும். இங்கே பாருங்க ஓலை குடிசை. நான் இப்படி ஒரு எனக்கு ஒரு இப்படி ஒரு கிச்சன் ஒன்று போட்டு தந்தாலும் பரவாயில்ல வீட்டை தெரியுமா?
ஓலை குடிசை. ம்
ஏன்னா நல்லா இருக்கும் சமைக்கிறதுக்குள்ள. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இடம் நீட்டாக கிடக்கு தெரியுமா? சுற்றுப்புறம் அப்படியே பாருங்க, நல்ல வாழைத்தோட்டம், வாழைத்தோட்டத்தை பாருங்க.
லிதியா எப்படி இருக்கு பிள்ளைக்கு இந்த நாள்? கொஞ்சம் அது
அப்பா வாங்க நான் பிடிக்கிறேன் கேமரா. ஓகே, இப்போ இந்த நாள் வந்து லிதியா குட்டிக்கு எப்படி இருக்குன்னு கேட்போம். அவள் இப்படி போ இப்படி வெளிவட்டைக்கு போகிறேன்னா விருப்பம் தானே. லிதியாவுக்கு எப்படி இருக்குது இந்த சனிக்கிழமை? ஆ நித்திய அலுமின ஒன்று கேட்டதானே பிள்ளை, அம்மா இன்றைக்கு நர்சரி போவேண்டாவா, நான் இன்றைக்கு இல்லையேன்ட்டு.
நினைசரி இல்லை லிதியா.
இது எப்படி இருக்குது? நீ இந்த கதை சொல்லணும். அப்போ தான் தங்கச்சிட்ட கூட்டி கொண்டு போவேன். தங்கச்சிட்ட கூட்டி கொண்டு போவோம். நம்ம வீட்டை போவோமே நாங்கள் வீட்டை போவோம்.
வீட்டை போனாங்களா?
அப்போ கதைக்கணும்.
வீட்டை போய் நித்திய கொள்வோம் எப்பயா? ஆ அம்மா அடிதான் இப்போ எல்லாத்துக்கும் அடிதான் லிதியா.
அப்போ கதை சொல்லுங்க. நான் காலமே அம்மா வீட்டை போகிறோம்டா லிதியா குறி எல்லாம் கொண்டு தானே போகணும். உடுப்புகள், தண்ணி போத்தல்கள். அப்போ ஜோக் தண்ணி அங்கே மோட்டர் பைக் இதுக்குள்ள. அப்போ ஜோக் ஒன்று எடுக்க அவள் சொல்கிறா தங்கச்சிக்கும் எடுக்கட்டா மேம், தங்கச்சிக்கும் கொண்டு வரணும் மேம். தங்கச்சியில பாசம்தான், ஆனால் அங்கே போனால் அப்படி காண கிடைக்காது.
இப்போ ஜோக்கெட் மதியம் கொடுக்கோ பின்னேரமா?
பின்னேரம் அது இப்போவே கொண்டு போகிறேன். பிறகு உங்களை போன் அடித்து கொண்டு வாங்கோ கொண்டு வாங்கோ கேட்கணுமே.
நீங்கள் வேண்டி வந்து வைக்க விரிய இல்லை பிள்ளைக்கு மூன்று ரெண்டு ஜோக்கரை கொடுத்து விட்டு எனக்கு கத்தர வேண்டும்.
ஒரு நாளும் எவ்வளோ தண்ணி விடாக்குதுன்றக்க பார்க்க தான் போகிறேன் நான். ஆ எங்க தவமோ இவ்வளோ தண்ணி விடாச்சது எதுக்கு இப்போ அங்கே
அவன்
வணக்கம். நான் உங்கள் என்ன நிற்கலாம் மாட்டேங்க, எங்களை லட்சி வாங்க நிற்கலாம். என்னைய அம்மா லட்சி வாங்கிட்டு போகலாம்.
குளத்து காய்க்கும் சத்தமா காய்க்கும்.
லட்சி வாங்க போகலாம். நாங்கள் இன்றைக்கு மாமாக்கு பல நாள்.
ஓடி போய் எங்களுடைய சிங்கப்பெண்ணை பார்த்தீங்களா? இப்போ மோட்டர் பைக் எடுக்க வலிக்கிட்டா அப்புறம் சிங்கப்பெண்கள் தனியாக தெரிய வலிக்கிட்டு அவங்க தெரியல நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்.
ஓ
சிங்கப்பெண் கதைச்சு கொண்டிருக்கிறா போகிறோம். அவ கடையில பருப்பு வாங்கி கொண்டு போகிறோம். நாங்கள் எப்படி வெட்டுறான்னு வேறுங்க, ஓட்டத்தை வேறுங்க.
லைசன்ஸ் எடுத்தாச்சோ? லைசன்ஸ் எடுத்தாச்சோ? லைசன்ஸ் கிட்ட போயிருங்க. அதே நம்ம
லைசன்ஸ் எடுத்தாச்சு, அஞ்சால வாங்க.
எங்க ஓடுறாருங்க?
நாங்க சாமான வாங்கி கொண்டு வரோம், வீடியோ எடுத்துக்கொண்டு விடிய
நாங்கள் வீடியோ எடுத்து வர போறோம்.
ஆஹா, அப்படியே வந்தா பிடிக்கலாம்.
இஞ்சால வாங்க,
வெள்ளார நானும் பிடிக்கலாம்.
இஞ்சால வாங்க. மோட்டர் பைக்கோட நிக்க பிறகு ரோட்ல லிதியா நேற்று என்ன பேசினது இல்லை, நீங்கள் வந்துட்டு நான் போனேன் தன்னை பார்க்காம.
ஏ நாங்கள் சந்திக்கிறேன் அட கடவுளே.
ஆத்தி எங்கேயாமா?
ஆ நான் மரக்கறி வாங்க வந்து நான் அப்போ கொண்டு எங்கள் காணையில் போகணும்.
ஆ பருப்பு வாங்கிட்டு போறீங்க?
பருப்பு பூசணிக்காய்
இந்த மிரக்கறியோ?
மீனுக்கு அனுப்ப.
ஆ
சனிக்கிழமையெல்லாம் மச்சம் சாப்பிட்டு விடாம சேர்த்தணும்.
சீ நாங்கள் ஒவ்வொரு நாள் தானே மச்சான் வெள்ளியை தாண்டி
அதான் சரி. அப்போ என்ன ரோட்டில் எனக்கு இப்போ சந்தோஷம்.
போமா.
அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து எல்லா வெளி வேட்டைக்கெல்லாம் போயிட்டு நல்லா ஒரு எப்படி இருந்த இன்றைக்கு சாப்பாடு சொல்லுங்க.
நல்லா
ஆ எத்தனை வருது?
நித்திர
இன்றைக்கு நான் அடுப்பில் சமைச்சேன் நான் தெரியுமா? அடுப்பில் சமைச்ச சாப்பாடு நான் கருத்து போட்டேன் பார்த்தீங்க. ஓகே சந்தோஷம். அப்போ இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள எழுதியா குட்டி
இதை முடிச்சுக்கொள்ள லக்கி சொல்லுங்க. இதை சொல்லுங்க
இந்த வீடியோவை சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆ சரி சொல்லு அம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.